வணக்கம் மக்களே. இன்னைக்கு காலையில் நம்ம பச்சை மிளகாய் அறுவடை செஞ்சோம்ல, அதுதான் இதில் இருக்குது. இதை வச்சு நான் க்ரீன் சில்லி சாஸ் எப்படி செய்யறது வீட்லேயேன்னு செஞ்சு காட்டுறேன். இதோட முதல் ஸ்டெப் வந்து மிளகாவை கழுவிட்டு காம்பை எடுத்துடணும். காம்பை எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ரவுண்ட் ரவுண்டாக வெட்டிடணும். வெட்டிட்டு குக்கரில் வேக போட போகிறேன். இப்போ காம்பை எடுத்தாச்சு, ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணுறேன். இந்த கத்தி ஈஸியாக இருக்குது எனக்கு கட் பண்ண, நல்லா ஷார்ப்பாக இருக்குது, டக் டக்குன்னு வெட்டிடலாம். இப்போ நான் வெட்டிட்டேன். அரை கிலோ இருக்குது இதில். இங்கே பாருங்க, பூண்டு உரிக்கிறேன். அரை கிலோ மிளகாக்கு 15 பல் பூண்டு உரிக்கணும். நல்லா ஃப்ரெஷ்ஷான சில்லி சாஸ் நம்ம வீட்லேயே செஞ்சிடலாம். மிளகா அதிகமாக கிடைக்கும் போது நீங்கள் வாங்கி செய்யலாம். இப்போ நான் தோட்டத்தில் மிளகா நிறைய இருக்கிறதுனால செய்கிறேன். மழை பெய்யுது வெளியே, நல்ல மழை வந்துச்சு இன்னைக்கு. பூண்டை உரிச்சிட்டேன், கட் பண்ண போகிறேன். இப்போ கட் பண்ணிட்டேன், எடுத்து வச்சுக்கலாம் இதை. இஞ்சி பாருங்கள், நாட்டு இஞ்சி நம்ம தோட்டத்துலேருந்து எடுத்தது. அதையும் இதே ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கணும். இப்போ ஒரு குக்கரில் இந்த மிளகாவெல்லாம் போட்டு வேக வைக்க போகிறோம். மிளகாவை போட்டு எல்லாத்தையும் போட்டுக்கோங்க. முதல்ல குக்கரில் போட்டு 4 சத்தம் வச்சாச்சு. இப்போ வெந்துருச்சான்னு பார்ப்போம்.
நல்லா வெந்துருச்சு, குழஞ்சிருச்சு. இந்த பாருங்க. இப்போ நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். வினிகர் ஊற்ற போகிறேன். இந்த அளவுக்கு வினிகர் ஊற்றணும். உப்பு போடணும், 2 டேபிள் ஸ்பூன் போடணும். கரெக்டாக இதில் எடுத்து வச்சிருக்கிறேன், போட்டுடுறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் போய் மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். அரைச்சிட்டேன். இப்போ நம்ம ஒரு வடி போட்டு அதை வடிச்சிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஒரு ஸ்பூன் வச்சு கலந்தோன்னு வச்சுக்கோங்க, அடியில் வரும் அந்த பேஸ்ட்டு. அப்போ அந்த இங்கே பாருங்கள், சக்கெல்லாம் வந்துடும். அந்த தோல்லாம் அப்படியே வந்துருச்சு. அவ்வளோதான். இப்போ ஒரு கடாயை வந்து சூடு பண்ணிட்டு, இப்போது கடாயில் வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி வச்சிருக்கிற அந்த மிளகாய் ஜூஸை ஊற்றிடுறேன். இப்போ ஒரு ஸ்பூன் சுகர் போடணும். அதில் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு 2 நிமிஷம் கொதிச்சா போதும், நம்ம சில்லி சாஸ் ரெடி. ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இறக்கிடலாம். அவ்வளோதான். ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் போட போகிறேன் ஏர் ஃப்ரையரில். போட்டுட்டு நம்ம செஞ்ச சில்லி சாஸில் சாப்பிட போகிறேன். Fries ready. இப்போ நம்ம செஞ்ச சாஸ் ஊற்றிக்க போகிறோம். Home made sauce. Okay, இப்போது நம்ம சாஸில் நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும்.